Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அடா, என்ன சொல்ல போறீங்க? திருப்பியும் நம்ம சூர்யாவும் வெற்றிமாறனும் சேர போறாங்களா வாடிவாசல்ல? அடடே, என்னடா இது, இந்த வாடிவாசல் படம் வந்து ரொம்ப வருஷமா வாசலை தாண்டி வருமா வருமா வருமானு சொல்லி ரசிகர்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கிற அளவுக்கு தான் அந்த படத்துடைய செய்திகள் ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டு இருக்குது. அதாவது வாடிவாசல்ல ஜல்லிக்கட்டு காளைகள் அவுத்து விட போகும்போது கூட சில காளைகள் வந்து அந்த வாசலை தாண்டி வராமல் அடம் பிடிக்கும். அப்போ அந்த ஓனர்கள்லாம் வந்து அந்த காளையை வந்து வெளியே கொண்டுறதுக்கு சில யுக்திகள்லாம் கடைப்பிடிச்சு கடைசி அந்த காளையை வந்து களத்துக்கு கொண்டு விட்டுருவாங்க. அப்படி கூட நம்ம இந்த படம் வருமா வருமா வருமானு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நடிக்க போகிறது சூர்யா இல்லைங்க, அதுக்கு பதிலாக வேற ஒரு ஹீரோவை கமிட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வளம் வந்துட்டு இருந்தது. இந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெற்றிமாறன் என்ன ஆனாரு, விடுதலை பார்ட் ஒன்ல சூரிய வச்சு எடுத்து அந்த படம் நல்லா போனோடனே அந்த படத்தில் ரொம்ப பிஸியாக இருந்த நம்ம வெற்றிமாறன் அதுக்கப்புறம் விடுதலை பார்ட் டூ அப்படிங்கிற விஷயத்துல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாரு. அந்த படத்தை சீக்கிரம் கொடுக்கணுங்க, வாடிவாசல கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்ச நாள் கடப்புல போட்டுக்கலாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த வெற்றிமாறன் திடீர்னு ஹீரோ வந்து சூர்யா இல்லையா, அதனால வேற ஹீரோ மாற போறாரா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமீர் டைரக்டர் அமீருக்கும் சூர்யாவோட தம்பிக்கும் கார்த்திக்கும் நடந்த பிரச்சனையினால தான் வந்து இந்த படத்துல அமீர் நடிக்கிறதுனால அவர் முகத்துல நம்ம எப்படி முழிக்க, அடடே இவர் நம்ம தம்பியோட சண்டைக்காரராச்சே, இவர் கூட எப்படி நம்ம நடிக்க அப்படின்னு யோசிச்சதாகவும் சூர்யா இந்த படத்துல இருந்து விலக திட்டமிட்டு இருந்ததாகவும் சில செய்திகள் வளம் வந்துச்சு. அப்புறம் அது தம்பிக்கும் அவங்களுக்கும் தானங்க சண்டை, நமக்கு என்னங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சூர்யா ஒரு பக்கம் யோசிச்சு வெற்றிமாறன் கூட ஒரு சிட்டிங் உட்காந்து பேசினாங்களாம். அந்த சிட்டிங்ல வந்து இல்ல சூர்யா தான் ஹீரோன்னு ஒரு கன்ஃபர்மேஷன் தகவல் வந்து உறுதிப்படுத்ததுக்கு அப்புறம் அந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிடும், அந்த படத்தை நம்ம சீக்கிரம் திரையில பார்க்கலாம்னு எங்கிட்ட இருந்த ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில தான் போய் முடிஞ்சுதான். அதனால அந்த படத்துல இப்போ யாரு தான் ஹீரோவா நடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆவல் இருந்திருக்கிற நேரத்துல என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த படத்தை பத்தி ஒரு சின்ன அப்டேட் வெளியில வந்திருக்கு. கன்ஃபார்ம்டா சொல்லுதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த படத்தை வந்து நாங்கள் ஷூட்டிங் ஆரம்பிக்க போறோம். அதுல இருந்து எவ்வளவு நாள் சீக்கிரத்துல அந்த படத்தை எடுத்து முடிச்சு தியேட்டர்ல விட்டு ரசிகர்களை வந்து அமர்க்கலப்படுத்தி குஷிப்படுத்த முடியுமோ அதுக்கான முயற்சியில நாங்கள் ஈடுபட போறோம் அப்படின்னு சொல்லி அந்த படக்குழு சார்பா ஒரு மிகப்பெரிய உறுதியும் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அப்புறம் என்னங்க, அடுத்த வருஷம் வாடிவாசல்ல கவலை போற காளை யாரு அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். கதாநாயகனா.